சீமானை விட்டு விடாதே என்ன பண்றான், இங்கேயும் போஸ்ட் ஓட்டுறான். எங்க அண்ணன் இந்த மலையை காப்பாத்த தென்காசியில ஆர்ப்பாட்டம் போடுறாரு. அப்ப உங்களை கண்காணிக்கிறது எங்க வேலை தம்பி. நீ கத்து கதறு, முடிஞ்சா தூக்கு போட்டு சாவு. seeman பெரியாரே பேசினாரா? இல்லையே. பெரியார் பேசியதே பேசினார். இது இது தப்பா? அந்த அந்த கொளத்தூர் மணி, கெளுத்தி மீச, கோவை ராமகிருஷ்ணன், இவனை பூரா கூப்பிட்டுக்க, நல்லா இடம் பாருங்க, கவுரை போட்டு நாண்டு சாவுங்க. நீங்க இருந்து சாதிச்சு என்ன கிழிச்சீங்க? இங்க நூத்தி ஏழு வழக்கு போடல, தமிழகம் ஃபுல்லா போடல, வழக்கு வருமில்ல, நீதி அரசர் கேட்பாங்க கேட்க மாட்டாங்களா? அப்ப சொல்றேன், நீ போய ஓர போய, உனக்கு என்ன தேவை? இருநூறு ரூபாய் ஊப்பி நீ உனக்கு என்ன தேவை? சோறு போய ஓரம் போய. நீ வந்து பேசிட்டு இருக்க, நீ வழக்கு போடல, நான் கோர்ட்டை பாத்துக்கிறேன், நீ போ ஓரம் போ. சந்தித்தது உண்மைதான். நான் படம் எடுக்கும் போது என்னுடைய என்னுடைய பழகியது உண்மைதான். ஆறு மாச காலம் அன்பாதான் உறவாக இருந்தோம். இடைப்பட்ட காலத்தில் அவருடைய சேர்க்கை சரியில்லை, அவர் மாற்றி மாற்றி பேசுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தா என்னை விட்டுட்டு இன்னொருத்தர் போயிட்டாரு. உங்களுக்கு தெரியும். இப்ப அந்த அம்மால வச்சிருக்கிறது, இந்த காரை வச்சிருக்க யாருங்க மாதிரி அந்த அம்மா கதை இருக்குது. இப்ப ஒரு நடிகர், அதுக்கப்புறம் ஒரு தொழிலதிபர், ஒரு படம் இயக்குனர் ஒருத்தர், அதுக்கப்புறம் புதுசா இப்ப பணம் கைமாறின ஒரு ஒரு காணொலி பார்த்தோம் பாத்தீங்களா? அது ஒரு பெண்மணி, வாழ பணம் வேணும், நடிகையா இருந்தவங்க, ஏசில வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு பணம் தேவை. அப்ப ஒண்ணு அந்த வாடகை வாய மாறி மாறி பேசுவாங்க. இது அந்த அம்மாவுக்கும் அண்ணன் சீமானுக்கும் உள்ள உறவு. இப்ப திமுக எடுத்துங்களேன், இப்ப அண்ணன் பேசுறது ஆபாசம்னு சொல்ல வரீங்க, அண்ணன் seeman பேசுறது உங்களுக்கு ஆபாசம். அப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுவது என்ன, சையது சாதிக் பேசுறது என்ன? அப்படி அண்ணன் பேசிட்டார். என் மனைவி பெண் இல்லையா, என் தாய் பெண் இல்லையா, என் குடும்பம் இல்லையா, குட்டி இல்லையா, என் தம்பிகள் எல்லாம் குடும்பம் இல்லையா? அப்ப தொடர்ச்சியா நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. இதுதான் சொன்னார். இது என்ன தப்பு இருக்கு? இதுல எங்க ஆபாசம் இருக்கு? அப்படி உங்களுக்கு ஆபாசமா தெரிஞ்சா நாண்டுகிட்டு சாவுங்கடா நாய்களா. அப்புறம் இழுத்து விட்டுருவோம். அப்புறம் நீங்க எங்க இருந்தீங்க, அப்புறம் எவ்வளவு புகைப்படம் வந்திருக்கு, எவ்வளவு காணொலி வந்திருக்கு, எவ்வளவு ஆதாரம் வந்திருக்குது, நீங்க போய் சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லலாமா? கம்னு கனிமொழி அக்கா கம்முன்னு போயிருங்கக்கா. இந்த லட்சணம் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன அப்பான்னு சொல்லுங்க, சாராயம் குடிக்க கேவலம் இல்லையாடா அவனுக்கு சொல்றதுக்கு. அப்பான்னு சொல்லாம சித்தப்பான்னு சொல்லாம எவ்வளவு கோவம் வருது. வேற ஏதாவது சொல்லையா அவனுக்கு? நீ சாராயம் காய்ச்சி விற்கிறியா இல்லையா? விற்கிறியா இல்லையா? ஒரு அப்பா கொடுப்பானா, சாராயத்தை கொடுப்பானா?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து தம்பி முருகேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தம்பி, சிறப்பா இருக்கேன், மகிழ்ச்சியா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? சென்னை முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா சீமானை தப்ப விடாதே, சீமானை தமிழ்நாடு அரசு உடனடியாக கைது செய்யும் சொல்லிட்டு திராவிட பெரியார் கழகம் சார்பாக சுவரொட்டி சென்னை முழுக்க ஒட்டப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
ஆமா ஆமா ஆமா. அல்ல, அதுக்கு பதில் சொல்றதுக்கு முன்ன ஒரு ஒரு செய்தி சொல்லிடணும். ஏன்னா நம்ம அப்பா தமிழகம் ஃபுல்லா சாராயத்தை விற்று எல்லாரையும் குடிக்க வச்ச அப்பாவுக்கு, ஞானசேகரனோட அப்பாவுக்கு, நம்ம அப்பாவுக்கு இல்லை, ஞானசேகரன் அப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்றேன். இப்போ இப்போ கேளுங்க, அந்த கேள்வி கேளுங்க. சென்னை முழுக்க வந்து தந்தை பெரியார் திராவிட கழகம் வந்து அண்ணன் சீமானை அவதூறு பரப்பும் வகையில் வந்து அசிங்கப்படுத்தும் வகையில் வந்து ஒரு சுவரொட்டியை ஒட்டியிருக்காங்க.
இது நான் கூட பார்த்தேன். நம்ம தம்பிங்களுக்கு எல்லாம் அழைப்பு கொடுத்தேன். நான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து அதை அகற்றியாச்சு. அது தப்பான ஒரு செய்தி அவன் போடுறான் தம்பி. இப்ப எங்க இருந்து ஒட்டுறான்னு பாத்தீங்கன்னா நீங்க நீங்க இதை நம்ம ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். அவங்க பாருங்க, இப்ப அண்ணன் வீடு முற்றுகை தந்தை பெரியார் திராவிட கழகம், அதை நீங்க பார்த்துருப்பீங்க. அப்புறம் ஈரோட்டில் வந்து seeman வருவாரா பார்த்துக்குவோம், தந்தை பெரியார் திராவிட கழகம். அதுக்கப்புறம் நாங்கள் ஈரோட்டு மண்ணில் காலை வைத்தால் காலை வெட்டி விடுவோம், தந்தை பெரியார் திராவிட கழகம். அவன் சும்மா வந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு ஏழு பிக்கலிப்ப ஏழே போய் தான் மொத்தமே இருக்கிறான் அவன். அதுக்கப்புறம் இப்ப இல்லைங்க, அன்னைக்கு ஆறு முற்றுகைக்கு வந்தாங்க ஒரு முப்பது பேரை பார்த்தோம்னு சொன்னா அவன்லாம் காசுக்கு வந்த பிள்ளைங்க. அவன்லாம் காசு கொடுத்தா வாங்கண்டா வருவான், போங்கண்டா போவான். அன்னைக்கே பாத்தீங்களா, ஒரு அம்மாவை கேட்டு எதுக்கு வந்திருக்கேன்னா, இல்ல கூப்பிட்டு வந்தாங்க நாங்க வந்தோம். இல்ல யார் சீமான வீணா தெரியுமா? சீமான எங்களுக்கு தெரியாதுங்க, கூப்பிட்டாங்க வந்தோம், அவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். அப்ப இவன் வலிமையே ஒரு லெட்டர் பேட ஒரு ஏழு பேர் தான். இங்க பெரியார் செத்து போன பெரியார் செருப்பு அடிச்சு சாவடிச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. பெரியாரும் செத்து போயிட்டாரு, தத்துவமும் செத்து போச்சு, உங்களுக்கு தெரியும். இப்ப இந்த பெரியாரை seeman இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணிட்டாரு, seeman இந்த பெரியார்ன்ற ஒரு விஷச்செடியை பிடுங்கி வீச்சிட்டாருன்ற ஒரு கோபத்துல அந்த அமைப்பை சார்ந்தவனுங்க என்ன பண்றாங்கன்னா, ஐயா முதலமைச்சருக்கே கொடுத்துருக்கான், நீங்க சீமான கைது பண்ணுங்க, எப்படி பெரியாரை இவ்வளவு விமர்சனம் பண்ணி நீங்க விட்டு வச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு, அப்ப நீங்க கைது பண்ணுங்கன்னு பிரஷர் கொடுத்தது இந்த பிக்காளி பெரியார் தான். ஏன்னா இங்க எங்க இருக்காரு பெரியாரு சொல்லுங்க பாப்போம். என்ன பெரியார் பெருசா கிழிச்சு விட்டார் பெரியார், என்ன சொல்லாதங்க பெரியார் சொல்லிவிட்டாரு. அவன் போஸ்ட் ஓட்டுறான், தெரு தெருவா போஸ்ட் ஓட்டுறான். அவனுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, நல்லா வசதியா வாழணும், மண்ணை நல்லா ஆளணும், அதுக்கு செழிப்பா வாழ்றதுக்கு பெரியார் தேவைப்படுறாரு. இப்ப இவன் போஸ்ட் ஓட்டுறான் பெரியார் தெரியுமா? சும்மா அந்த ஆளுக்கு தெரியாது, அதை வச்சுக்கிட்டு போஸ்ட் ஓட்டுறான். இப்ப இந்த போஸ்ட் பாருங்களேன், நீங்க சென்னை முழுக்கன்னு சொன்னீங்கல்ல, இப்ப அண்ணா நகர், இப்ப முகப்பேரு, இப்ப மதுரை வாயில், இப்படிலாம் பாத்தீங்கன்னா குறைவா இருக்கும். அந்த அறிவாலய சுத்தி பாருங்க அதிகமா இருக்கும். அண்ணா மேம்பாலத்தை சுத்தி, தேனாம்பேட்டை சுத்தி, அந்த அறிவாலயம் எதிரில் அந்த சூழல் சுத்தி அதிகமா இருக்கும். எதுக்கு? பணத்துக்கு. அப்ப நாங்க இவ்வளவு கடுமையா எதிர்க்கிறோமே, அப்ப நீங்க போடுற பிச்சைய கொஞ்சம் கூட்டி போடுங்க சாமின்னு சொல்லத்தான் இவனுங்க பண்றானுங்க. இதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம அப்புறப்படுத்தாச்சு. அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும்னா கண்டிப்பா உருவாக்காது. ஏன்னா பெரியாரை பற்றி தெளிவா மக்களுக்கு சும்மா கிழி கிழின்னு கிழிச்சாச்சு. நீ போஸ்ட் ஓட்டு, படமே காட்டு, எல்லா திரையரங்கையும் எடுத்துட்டு நீ படத்தை கூட காட்டு, அப்பவும் நீங்க ஒரு ஒன்னும் புடுங்க முடியாது. ரெண்டாவது பாருங்க, இங்கேயும் போஸ்ட் ஓட்டுறான். இது நீ கேட்ட கேள்வி சொல்றேன். இங்க இவன் இவன் போஸ்ட் ஓட்டுறான் தம்பி, யார? சீமானை விட்டு விடாதீர்கள், seeman மண்ணை அள்ளி விட்டார், மணலை திருடி விட்டார், அந்த மலையை விட்டு விட்டார்.
இதையாவது சொல்லு. ஒண்ணு இல்ல, சீமானை விட்டு விடாதே. என்ன பண்றான்? இங்கேயும் போஸ்ட் ஓட்டுறான். எங்க அண்ணன் இந்த மலையை காப்பாத்த தென்காசியில ஆர்ப்பாட்டம் போடுறாரு. இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்க மக்களுக்கு இந்த செய்தியை கூட நீங்க ஒளிபரப்பும் போது இதை பார்க்கின்ற மக்களுக்கு சீமானை பற்றி அவதூறு பேசி தன் வயிற்றை வளர்க்கும் அந்த பயிர்களுக்கு seeman இப்ப என்ன எங்க இருக்கார்? தென்காசியிலே மண்ணை மீட்க வேண்டும், மலையை மீட்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் நிற்கிறார். அப்ப உங்களை கண்காணிக்கிறது எங்களை வேலை தம்பி. நீ கத்து கதறு, முடிஞ்சா தூக்கு போட்டு சாவு. இருக்கிறவன் ஏழு பேர் இருக்கீங்க, லெட்டர் வச்சு நீங்க என்ன போ, இன்னும் கூட கூப்பிட்டுக்க அந்த அந்த குளத்தூர் மணி, என்ன கெளுத்தி மீச, அந்த கோவை ராமகிருஷ்ணன், இவனை பூரா கூப்பிட்டுக்க. நல்லா இடம் பாருங்க, கவுரை போட்டு நாண்டு சாவுங்க. நீங்க இருந்து சாதிச்சு என்ன கிழிச்சிங்க? எங்க எதுக்கு seeman எதுக்குறீங்க சொல்லுங்க பாப்போம். seeman பெரியாரே பேசினாரா? இல்லையே. பெரியார் பேசியதே பேசினார். இது இது தப்பா? இது நல்லா புரிஞ்சுக்கணும். பெரியார் சொல்லாத ஒண்ணு சொன்னாரா? எங்க இருந்து அறிவு இருக்கா? மூளை இருக்கா? பெரியார் பேசியது தாங்க பேசினாரு. இவராவே திருச்சி பேசினாரா? இல்ல. இதை புரிஞ்சுக்கணும்.
இல்ல ஆதாரம் கொடுக்குறேன்னாரு, இன்னைக்கு வரைக்குமே எந்த ஆதாரமும் கொடுக்கல.
ஆனா ஆதார நியாயம் ஓட தரணும். வழக்கு இருக்கு நீதிமன்றத்துல, வழக்கு போட்ட சாமி நின்னு ஒரு வழக்கா போட்ட, ஒரு வழக்கா போட்ட, நூத்தி ஏழு வழக்கு போடல, தமிழகம் ஃபுல்லா போடல, வழக்கு வருமில்ல, நீதி அரசர் கேட்பாங்க கேட்க மாட்டாங்களா? அப்ப சொல்றமே, நீ போய ஓ போய, உனக்கு என்ன தேவை? இருநூறு ரூபாய் ஊப்பி நின்னு உனக்கு என்ன தேவை? சோறு போய ஓரம் போய, நீ வந்து பேசிட்டு இருக்க, ஆதாரம் கொடு மயிர் கொடுன்னு சொல்லிட்டு நீ வழக்கு போடல, நான் கோர்ட்டை பாத்துக்கிறேன், நீ போ ஓரம் போ. தமிழ்நாடு பூரா இந்த கடந்த எழுபத்தஞ்சு வருஷமா இப்ப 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 எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு தம்பி எனக்கு. அப்ப ஐம்பத்தஞ்சு வயசா பெரியார் பெரியார் பெரியார்னு ஒரு கைத்தடி, ஒரு கோமாளி, ஒரு சோடா போட்டு கண்ணாடி ஒரு தாத்தா காட்டுறாங்க, தாடியோட பார்த்துருப்பீங்க. இப்ப நம்ம என்ன பாக்குறோம்? எங்க அண்ணன் எங்களை அறிவு கண்ணை திறந்து விட்டார். தம்பி, இவர் பெரியார் அல்ல, பெரியவர் என்பவர் வேறு. பெரியார் யாரு? நமது முன்னோர்கள் இருக்காங்கல்ல, ஐயா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்தான் நம்ம பெரியார். அயோத்திதாச பண்டிதர் நம்ம பெரியார். நம்ம தாத்தா திருவள்ளுவர் இருக்கார் பாத்தீங்களா, திருவள்ளுவர் பொதுமறை கொடுத்தாரே அவர் பெரியார். அப்ப இவர் பெரியார் அல்லன்னு சொல்லத்தான் அந்த நிகழ்வு அண்ணன் பண்றாங்க. நீங்க வாங்க, இன்னும் சிறப்பு சிறப்பான விளக்கம் உங்களுக்கு கிடைக்கும்.
ம் இல்ல அன்னைக்கு வந்து சாதிவாரி கணக்கு எடுப்போம், பஞ்சமி நிலம் மீட்போம் தான் சொல்றாங்க. அந்த இடத்துல யார் பெரியார்ன்ற ஒரு கச்சேரி வச்சிருக்குன்னு சொல்றாரு. அப்படி என்னதான் சொல்ல
அந்த கச்சேரி ஒண்ணு ஏங்க, பஞ்சமில நில பத்தி சில பேரு மூணு சீட்டுக்கு ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கிடைக்குன்னு கூவுவாங்க.
ம்
பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு யாரும் தெரியும். மூணு சீட்டு உங்களுக்கு லிமிட்டுங்க, ஒரு சீட்டு எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. என்ன இப்ப அண்ணன் சொல்ற பஞ்சமில மீட்பு வேறு, ஏற்கனவே மூணு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு முட்டி போடுறவங்க சொல்ற பஞ்சமி நில மீட்பு வேறு. அண்ணன் சொல்றது உண்மையாவே பஞ்சமி நிலத்தை மீட்கணும். அரசுக்கு சொந்தமான நிலத்தை மீட்டு அந்த பஞ்சமி நிலம் என்பது யாரு? பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கு அந்த பிரிட்டிஷ்காரன் கொடுத்ததுதான் பஞ்சமி நிலம். அது ஒன்றும் அப்படி வந்துடல. அதை மீட்டு அந்த மக்களுக்கு ஒப்படைக்க வேண்டியது, அதுதான் பஞ்சமி நில மீட்பு. ஆனா இங்க ஒரு அண்ணன் இருக்காரு, அவர் பேரை போட்டுக்கிடுவார். அப்புறமா அவர் ஒரு விளம்பரம் போட்டு அதை முட்டி போடும்போது பயன்படுத்துவார். ஒரு சீட்டு ஐயா எக்ஸ்ட்ரா கொடுங்க எஜமானின்னு முட்டி போட்டுருவார். அவர் நமக்கு தேவையில்லை, அவர் நம்ம நிற்க கூட முடியாது, நம்ம கூட பேசவே அவருக்கு தகுதி கிடையாது. நம்ம பத்தி தமிழக அரசியல் வரலாற்றிலே தவிர்க்கப்பட தவிர்க்க தவிர்த்து போக முடியாத ஒரு ஆளா அண்ணன் seeman வந்துட்டாரு. அப்ப நம்ம ரெண்டு சீட்டு மூணு சீட்டு முட்டாள்களை பத்தி பேச வேண்டிய தேவை நமக்கு தான் வந்து அது வீணாகும். ஆகவே அவர்களை கடந்து செல்வோம். உங்க கேள்வி இருந்தாலும் அவரை நிறுத்திடுங்க, தேவையில்லை, அவங்களை விட்டுருங்க, அவங்க தேவையில்லை, போட்டோம் எதை போட்டு பல சீட்டு போட்டு பாவம் சாமி போ. இப்ப இப்ப சொல்லலையா? ஒரு ஒரு தம்பி கேட்டாரு, தங்கச்சி வெளியே போயிட்டாங்களே என்ன ஆச்சு அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்ல அவங்க ஏதோ ஒரு குறிக்கோள்ல போயிருக்காங்க, ஏதோ கிடைச்சிருக்கும். அப்படி அவங்க வாழ்றதுக்கு அண்ணன் ஒரு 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 முற்றுப்புள்ளியா இருந்தாக்க அவங்க வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு ஒரு பத்து ரூபாய் கிடைக்க ஒரு வாய்ப்பு அண்ணன் இருந்தாருன்னா வாழ்ந்துட்டு போட்டுமே, என்ன இருக்கு? கொடுக்குறவங்க எவனா கொடுக்குறான் சாமி, வாங்குறவங்க வாங்குறாங்க. அவங்க இனி எங்க அண்ணன் பத்தியும் கட்சியை பத்தியும் பேச மாட்டாங்க, அதை நான் உறுதி தரேன், அவ்வளவுதானே. அப்ப அவங்கள பத்தி ஏன் பேசணும், தேவையில்லை. அப்படித்தான் இவரையும் கடந்து போங்கன்னு சொல்றேன். அப்ப இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை, இவங்களை விட்டு தள்ள விட்டு போட்டு நம்ம ஆக்கப்பூர்வமா போயிடலாம். இப்ப நம்ம வந்து அடுத்த கேள்விக்கு வரேன் நான். இப்ப அடுத்த கேள்வி என்ன கேட்டீங்க?
இந்த விஜயலட்சுமி விவகாரத்துல வந்து seeman அவர்கள் வக்ரமாக பேசுறான்னு சொல்லிட்டு பல தலைவர்கள் பேசியிருக்காங்க. டிடிவி தினகரனா இருக்கட்டும், சிபிஎம் கட்சி தலைவர் சண்முகமா இருக்கட்டும், தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
ஆ
அதுக்கு விளக்கமா seeman அவர்கள் வந்து எனது தாயாரை அந்த நடிகை இவ்வளவு காலமாக பேசினாங்க, இதுக்கு ஏன் இவ்வளவு நாள் நீங்க பதில் சொல்லல?
இருங்க, போதும் போதும், ரொம்ப லென்த்தா போதும் கேள்வி. இதுக்கு நான் சிரிக்கிறதா அவனுங்க மூஞ்சில காரி துப்புறதான்னு நினைக்கிறேன். இதுல நம்ம என்ன யோசிக்க வேண்டாம். ஏங்க, விஜயலட்சுமியை நான் சந்திக்கவில்லை என்று சொன்னாரா? பழகவில்லை என்று அண்ணா சொன்னாரா? இல்ல ஓடி ஒளிஞ்சாரா, மறைஞ்சாரா? சந்தித்தது உண்மைதான். நான் படம் எடுக்கும் போது என்னுடைய என்னுடைய பழகியது உண்மைதான். ஆறு மாச காலம் அன்பாதான் உறவாக இருந்தோம். இடைப்பட்ட காலத்தில் அவருடைய சேர்க்கை சரியில்லை, அவர் மாற்றி மாற்றி பேசுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தா என்னை விட்டுட்டு இன்னொருத்தர் போயிட்டாரு. இப்ப உங்களுக்கு தெரியும். இப்ப அந்த அம்மால வச்சிருக்கிறது இந்த காரை வச்சிருக்கீங்க யாருங்க மாதிரி அந்த அம்மா கதை இருக்குது. இப்ப ஒரு நடிகர், அதுக்கப்புறம் ஒரு தொழிலதிபர், ஒரு பட இயக்குனர் ஒருத்தர், அதுக்கப்புறம் புதுசா இப்ப பணம் கைமாறின ஒரு ஒரு காணொலி பார்த்தோம் பாத்தீங்களா? அந்த அம்மா பாவம், நம்ம குறை சொல்லலை. அது ஒரு பெண்மணி, வாழ பணம் வேணும், நடிகையா இருந்தவங்க, ஏசில வாழ்ந்தவங்க, அவங்களுக்கு பணம் தேவை. அப்ப ஒண்ணு அந்த வாடகை வாய மாறி மாறி பேசுவாங்க. இது அந்த அம்மாவுக்கும் அண்ணன் சீமானுக்கும் உள்ள உறவு. நீ என்ன கேள்வி கேட்ட, இந்த பிக்காளி பயில போறா அண்ணன் பேச்சு தவறுன்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்க. இதை கேட்க உனக்கு ஒரு தகுதி வேணும் தம்பி.
ஐயா கம்யூனிஸ்ட் ஐயா, கம்யூனிஸ்ட் நல்ல பெரிய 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 ஆள் ஆளுமை இருக்காங்க ஐயா, நல்ல கண்ணெல்லாம் போட்டோம். அவரு கம்யூனிஸ்ட், இவன் கம்யூனிஸ்டா? ஏய் நாங்க தானே இப்ப கம்யூனிஸ்ட். நீ எதை வச்சு பேச வந்த? உன் கட்சி பேச விடவா? நீ நீ கம்யூனிஸ்ட் சொல்லாதீங்க, வேற கட்சின்னு சொல்ல. இந்த கம்யூனிஸ்ட் இந்த காங்கிரஸ் எல்லாம் பேச தகுதி இருக்கா? இப்ப திமுக எடுத்துங்களேன், இப்ப அண்ணன் பேசுறது ஆபாசம்னு சொல்ல வரீங்க, அண்ணன் seeman பேசுறது உங்களுக்கு ஆபாசம். அப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுவது என்ன, சையது சாதிக் பேசுறது என்ன? அப்படி அண்ணன் பேசிட்டார், விளக்கம் கொடுத்தார். என் மனைவியை அசிங்கப்படுத்துனீங்களே, என் தாயை அசிங்கப்படுத்துனீங்களே, நான் கடந்து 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 பன்னெண்டு வருஷம் போனேன், என்ன விட்டீங்களா? வழக்கு பதிமூணு வருஷங்க, பன்னெண்டு வருஷமாக இந்த விஷயத்துல நான் பேச வாய் திறந்தனா? நான் திறக்கல, கம்முன்னு போனல, என்னைய பேச வச்சீங்க, தொடர்ச்சியா நான் அசிங்கப்படுத்துறீங்க. அப்ப என் மனைவி பெண் இல்லையா, என் தாய் பெண் இல்லையா, என் குடும்பம் இல்லையா, குட்டி இல்லையா, என் தம்பிகள்லாம் குடும்பம் இல்லையா? அப்ப தொடர்ச்சியா நீங்க அசிங்கப்படுத்துறீங்க. இதுதான் சொன்னார். இது என்ன தப்பு இருக்கு? இதுல எங்க ஆபாசம் இருக்கு? அப்படி உங்களுக்கு ஆபாசமா தெரிஞ்சா நாண்டுகிட்டு சாவுங்கடா நாய்களா. நீங்க ஆபாசம் அண்ணன் பேசுறது உங்களுக்கு ஆபா ரொம்ப ஆபாசமா இருக்கா? நாண்டுகிட்டு சாவு. நீ என்ன சொன்னியா அதான் எதிர் எதிர் வேண்டியதான்ப்பா. இது இது ஒண்ணும் புதுசு கிடையாது. நீ என்ன சொல்ல வர எங்களுக்கு? எப்படியாவது சீமானை வீழ்த்தணும், seeman அரசியலை முடக்கணும். கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டா இருக்கா? காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுல என்ன வேலை? என்ன படுங்கண்ண இந்த பேசுறாங்களா, இந்த பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் பேசுறாங்களா, இந்த இங்க ஒரு எம்பி ஒருத்தர் பேசுறாங்க, எங்க அக்கா கனிமொழி ரொம்ப பேசுறாங்க. சொல்லவா? வேண்டாங்க, பேசா போங்க. அப்புறம் உங்க உங்க அப்புறம் உங்க ஃபேமிலி மொத்த ஃபேமிலி இழுத்து விட்டுருவான். வந்தவள் தெரியாம அசிங்கப்பட்டு ஓடி போயிடுவீங்க. பேசாம நான் போறேன்னா பேசாம விட்டுறணும்.
சரிங்க.
அப்புறம் இழுத்து விட்டுருவான். அப்புறம் நீங்க எங்க இருந்தீங்க, அப்புறம் எவ்வளவு புகைப்படம் வந்திருக்கு, எவ்வளவு காணொலி வந்திருக்கு, எவ்வளவு ஆதாரம் வந்திருக்குது, நீங்க போய் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்லலாமா? கம்னு கனிமொழி அக்காலாம் கம்முன்னு போயிருங்கக்கா. அப்புறம் அவன் காய்ச்சி காய்ச்சி ஊத்துறான்னா அப்ப என்ன ஈயத்தை காய்ச்சி ஊத்துற ஊத்தி விட்டுருவாங்க காதுல. நீ பேச முடியாம போயிருவீங்க. தூத்துக்குள்ள போய் நாடான்றீங்க, அப்புறம் வேணாம், அப்புறம் உள்ள உள்ள போக வேண்டியதா இருக்குது. அப்புறம் அது போல அக்கா கனிமொழி போல இருக்கிற பெண்கள்லாம் ரொம்ப மதிக்கிறோம். நான் கண்ணியமான பிள்ளைகள் seeman தம்பிங்க, எங்களை பேச வச்சிருக்காதீங்க. அப்புறமா சும்மா கிளி கிளின்னு கிழிச்சு விட்டுருவோம்.
திண்டிவனம் அருகே நீட் தேர்வுக்கு அந்த இதுக்காக இந்துமதினு ஒரு பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. நீட் தேர்வை நாங்க வந்தா ரத்து பண்ணுவோம்னு சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு டேடியும் சன்னும் தான் பதில் சொல்லணும்னு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஆமா, ம், நியாயம் தானே?
ம்
இதுக்கு நான் ஒரு தெளிவான விளக்கம் சொல்றேன். நான் வந்து அரியலூர்காரன். இப்ப சென்னையில வந்து நம்ம முப்பது வருஷமா இருக்கிறோம். நம்ம இங்க பாருங்க, அனிதான்னு ஒரு பொம்பளை பிள்ளை இறந்து போச்சு. அந்த பிள்ளை குழுமூர், ஏன் சொந்த ஊர் நல்லநாயகபுரம். இந்தாண்ட ஒன்றரை கிலோமீட்டர்ல அங்கனூர் தெரியும். அங்கனூர்ல யார் ஒரு தலைவர் இருக்காருன்னு. அந்த அங்கனூர் தலைவர் வந்து அப்படியே அதை மாத்துறாரு. இதெல்லாம் சொல்லணும், மெயினா சொல்லணும். அப்ப மாத்தி என்ன பண்றாரு? ஆ நான் சொல்றேன் அண்ணே, நம்மளும் சொந்தக்கார பிள்ளைப்பா, சரி ஆட்சி முடிஞ்சிச்சு, பிள்ளை அனிதா இறந்து போயிட்டாங்க, இப்ப சாவு எடுத்தலாம். இல்ல இல்ல, உதயநிதி வரார், ஸ்டாலின் வரார், போறாண்டா போட்டு ரெண்டு நாளா. அந்த பிள்ளை என்ன செத்துது யாருக்கா தெரியுமா? அரியலூர் அரசு மருத்துவமனையில அந்த பிள்ளைக்கு வந்து பிரேத பரிசீலனை பண்ணும் போது கூட யார் தெரியுமா? இந்த தம்பி முருகேசன் சாட்சி. அன்னைக்கு என்ன ஆட்டம் ஆடினீங்க? ஏன் அன்னைக்கு வேற வாய் உங்கள்கிட்ட இருந்தது, வேற வாய் இருந்தது. இன்னைக்கு வேற வாய் அங்க இருக்குது. அந்த நீட்டு தேர்வுக்காக அந்த ஒரு இறந்து போன என் தங்கை அனிதாவின் பணத்தை வச்சு அரசியல் செஞ்ச அயோக்கிய நாயகடா நீங்க. நானே சாட்சி, இல்லை என்று மறுக்க முடியுமா? அதுக்கப்புறம் வராரு ஐயா விக்கோச்சர் வராரு. அதுக்கப்புறம் ஏழே கால் மணிக்கு எடுக்கிறாங்க பணத்தை. அந்த இறந்து போன அந்த பிள்ளையோட பணத்தை வச்சு பணத்துல அரசியல் பண்ண பயில விடுங்க. செத்து போன பணத்துல இவன் சும்மா சொல்றான், இவனா நீட்டை ஒழிப்பான் தெரியுமா உனக்கு? இவன் வெல்லணும், அதுக்கு போய் சொல்லணும். இவனுக்கு உண்மை தெரியாது, தவறி கூட உண்மை பேச மாட்டான். வாயை திறந்தா பொய் தான் பேசுவான். சொன்னா பாத்தீங்களா, நீட் தேர்வு ரகசியம் தெரியும். என்னடா மயிர் தெரியும் உனக்கு? என்ன தெரியும்? அப்ப விளக்க வேண்டியதானே. நீட்டை கொண்டு வந்து யாரு? நீங்க தானப்பா, காங்கிரஸ் தானப்பா? சொல்ல வேண்டியதானே? கூட்டில் இருக்கிறீங்க, சொல்ல முடியுமா? அவனே அட்ரஸ் எல்லாம் போயிட்டான். இந்தியாவுல காங்கிரஸ் இருக்கா? செத்து போச்சு. உன் கூட்டு என்னாச்சு? செஞ்சு விட்டுருவானுங்க. நீ எல்லாமே இங்க தமிழ்நாட்டுல அனாதை பிள்ளை ஆகிட்டு இருக்கீங்க. அனாதை பயிலுவா. இந்த பத்து பேர் இருக்கான் பாரு, லெட்டர் பேட் கட்சிக்காரன் நிக்க மாட்டான், ஓங்கி அடிச்சா ஓடி போயிடுவான். அவனுக்கு தேவை இருநூறு ரூபாய் பணம், அதுதான் நின்றுட்டு இருக்கான். பாத்துக்க, இந்த நீட்டை விளக்குவோம், நீட்டை விளக்கு வாங்கி கொடுத்துருவோம். ஐயோ எப்பா, கேட்டு கேட்டு ஏண்டா மூணே முக்கால் வருஷம் ஆச்சுப்பா, இன்னும் நாலு வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. நாலு வருஷத்துல நீட்டை புடுங்கி கிழிக்காத கிழிய இந்த ஒரு வருஷம் கிழிச்சிட போறியா? நம்பணுமா? அவ்வளவு கேனப்பெல்லாம் நாங்கெல்லாம் என்ன, நீ உனக்கு ஒரு மயிரும் புடுங்க மாட்டேன் தெரியும், எங்களுக்கு தெளிவாவே தெரியும். நீ இந்த அதிகாரத்தை கைப்பற்றதுக்கு நீ ஆடின போட்ட பொய் பொய்யா சொன்ன, நீ சொன்ன வாக்குறுதி இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எதுன்னு செஞ்சு முடிச்சிருக்க? ஒண்ணு தெளிவா சொல்லு, மக்கள் கேட்ட சொல்லணும், நீயே சொல்லாது. நான் பசி விட்டான் எந்த நாய் கேட்டான் அப்படி சொல்லாது. அதுக்காக சொன்னான், அது ஓசி போச்சு. அவன் சொன்னான் பாரு பொன்முடி, அதான் ஓட்டு அடிச்சாங்க. உங்களை துரத்துறான்டா எல்லாமே. நீ தனியா நீ தனியா போ பாப்போம். நான் இந்த ஊர் மல் நான் தாங்க இந்த ஊர் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிராமத்து பக்கம் நீ தனியா போ, உன்னை கொன்று வாங்கி கொண்டு இல்லை தேடுறான் உன்னை. இந்த லட்சணம் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இதுல நீ என்ன அப்பான்னு சொல்லுங்க, சாராயம் குடிக்க கேவலம் மல்லியாடா அவனுக்கு சொல்றதுக்கு. அப்பான்னு சொல்லாம சித்தப்பான்னு சொல்லாம எவ்வளவு கோவம் வருது. வேற ஏதாவது சொல்லையா அவனுக்கு? நீ நீ சாராயம் காய்ச்சி விற்கிறியா இல்லையா? விற்கிறியா இல்லையா? ஒரு அப்பா கொடுப்பானா? சாராயத்தை கொடுப்பானா?
நீ தமிழ்நாட்டுல எவ்வளவு நடக்குதுங்க பாலியல்? யாரு பாலியல்? அண்ணா யூனிவர்சிட்டி பதில் இருக்கா? அஞ்சு வயசு பிள்ளை பதில் இருக்கா? ஸ்ரீமதிக்கு பதில் இருக்கா? இந்த ஒன்பது வயசு வாத்தியார் பூரா போய் இது பண்ணா பாருங்க, பதில் இருக்கா? சாராயம் கள்ளச்சாராயம் விற்கிறது கமெண்ட் கேட்டதுக்கு ரெண்டு அறுத்து கொண்டாண்டா, பதில் இருக்கா? உங்களை அப்பான்னு கூப்பிடணுமோ? அதான் இப்போ நொட்டையா இருக்கோ, போயா வேற கேள்வி கேளியா? ஒரு அப்பான்னு கூப்பிடணுமா? அப்பான்னு இருக்க.
அளவுக்கு அதிகமாக மது மது அருந்தியதாக கல்லூரி மாணவி வந்து நேற்று உயிரிழந்திருக்காங்க. பாடூரில் தங்கியிருந்த விடுதியில சடலமாக கிடந்த மாணவியை பிரேத பரிசோதனை பண்ணப்போ அளவுக்கு அதிகமாக வந்து மது அருந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு.
இருங்க, இதுக்கு சொல்லணும், இது ஒரு நல்ல கேள்விதான். முன்னையெல்லாம் பாருங்க, நான் ஊருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒருத்தன் சாராயம் குடிச்சிட்டு வந்தான்னா அப்படியே துண்டை போட்டு ஐயோ பெரியப்பா இருக்காங்களே சித்தப்பா இருக்காங்களே அப்படி தலைமறைவா ஓடி மறைஞ்சுக்கிடுவான், இதான் குடிச்சு போட்டுமே அப்படின்ட்டு. இப்ப பாருங்க, ஒருத்தன் குடிச்சிட்டு வந்தான்னா நம்ம மறைஞ்சுக்கிறதா இருக்குது, ஐயோ தண்ணி விடுறப்ப நம்ம மறைஞ்சுக்கிறது. இப்ப அப்படி இருந்த காலத்தை இப்படி மாத்திட்டு இப்ப என்ன பண்றான் பாருங்க, பெண்களையும் அளவு அதிகம் குடிக்க வச்சு பெருமை யாருக்கு உண்டு? ஞானசேகர் அப்பாவுக்கு தான் உண்டு, நமக்கு இல்ல. இப்ப அளவுக்கு அதிகமாக பெண்களை குடிச்சிட்டு ஒரு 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 மாணவி செத்து போறான். இப்போ மது விஷம் தான் அது. அப்ப குடிச்சு செத்து போறான்னா அந்த அளவுக்கு காய்ச்சி விற்கிறத யாரு? ஞானசேகரன் அப்பா. நம்ம போய் சொல்ல முடியாது. அப்ப மக்கள் என்ன பண்ணணும்? ஞானசேகரன் அப்பாவை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்பிட்டு செந்தமிழ் சீமானுக்கு ஓட்டை போட்டு இந்த அதிகாரத்தை கொடுத்தா எல்லாம் சரியாயிடும். வேற என்ன மாற்றம்? இங்க மாற்றம் ஒண்ணா தம்பி, ஒரே மாற்றம் தான். நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஆறுல அதிகாரத்தை பிடிச்சிட்டா இந்த நாட்டை பிடிச்ச சனியை ஒழிஞ்சுது. சனியை ஒழிஞ்சிட்டா மிகப்பெரிய ஒரு சொர்க்க பூமியா தமிழ்நாடு மாற்றப்படும். இது சத்தியம் உறுதி எழுதி வச்சுக்கோங்க, வேற மாற்று கருத்தே கிடையாது.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி அண்ணா. மற்றும் ஒரு காலையில் சந்திப்போம். நன்றி.
நன்றி தம்பி.